தச்சுக்குட்டி இப்போ என்னத்துக்கு வந்த நீங்கள் இதில்?
உங்களோட வீடியோ எடுக்கிறது.
ஆ, வேறு என்னத்துக்கு வந்த நீங்கள்?
அம்மா உறவு கூடாது.
இது பிள்ளை ஊஞ்சால் என்ன கண நல்லா ஆட்டக்கூடாது, முடிஞ்சால விழுந்துடும். இது பார்த்தீங்களா கட்டஞ்சு?
உறவு கொண்டே போட்டுட்டு வார.
நான் கொஞ்சம் கொஞ்சம் வட்டி வட்டி வை. ஆனால் பார்க்குறவ என்ன நினைக்கிறேன், என்னடா உறவு இருக்கிற வீடியோ பதிவு செய்கிறாங்க.
என்ன செய்கிறது? எங்கள்
ஐயா இந்த காணி வந்து விற்கிற ஐடியா இருக்குன்றதில்ல ஐயா சிரித்தார். இந்த ஃபேருக்கு வந்து சில நேரங்களில் ஆள் விற்பேர் போலாம் கிடக்கு. விக் அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். நீங்கள் கொஞ்சம் சத்தமா அம்மா சுண்டல்.
நான் தத்தின் நான் தத்தேன்.
ஆ ஓகே.
நான் ஜேசிலி
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு காணிக்கை, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபியால் எல்லாம் பிடிச்சி காணியெல்லாம் வந்து துப்புரா ஆக்கியிருப்போம். நம்ம
துப்புரவு செய்த வெட்ட காணியில் நிற்கிறோம்.
வெட்ட காணியில் வந்து நிற்கிற உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம், அதாவது விட்டிய ஏழரைக்கு வந்து இந்த காணிக்கார ஐயா வந்து கோல் பண்ண சொல்லியிருந்தால் ரூபன் சரியான மாதிரிக்கு கொஞ்சம் இன்றைய கொஞ்சம் மழை வராது போல், சரியான மாதிரி வெயில் தன்மையாக இருக்கடா, அப்போ கொஞ்சம் விறகுகளும் கொஞ்சம் காஞ்சிருக்கும் நினைக்கிறேன். நீ தேவை வேண்டாம் அந்த உங்கள் அம்மா கூட்டிக் கொண்டே அந்த விறகுகளை கொஞ்சம் நீங்கள் பொறுக்கி வைன்னு சொல்லியிருந்தால் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வகையிலே வந்த காணிக்கார ஐயாவுக்கு thank you so much. உண்மையில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பிறகு எல்லாமே வந்து நாங்கள் வந்து வெளியில் வேண்டுறதா இருந்தால் சரியான மாதிரிக்கு விலை. ஆனால் அந்த ஐயா நினைச்சிருந்தால் தேவைண்டா ஒரு கூலிக்கு ஒரு ஆளை பிடிச்சிட்டு கூட இந்த பிறகு எல்லாத்தையும் கொண்டு அந்த சின்ன சின்ன பீஸாக எல்லாம் வெட்டி போட்டுக்கொண்டு இந்த விறகுகளை கொஞ்சம் தான் வித்திருக்கலாம். அந்த வகையிலே வந்து ஐயாவுக்கு சந்தோஷம். என்ன என்னம்மா
அப்போ இவ்வளோ ஒரு விறகுங்களை எடுத்து பாவிங்கொண்டு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும்.
இந்த காணியில் இருக்கிற புல்லா புல் புல்லா விறவையும் வந்து எங்களை தான் எடுக்கட்டுமா வேணாம்மா?
ஆனால் நாங்கள் உறவுகள் எல்லாரையும் எடுக்க சொன்னாங்க,
நாங்கள் ஆனால் அப்படி இருந்தும் பக்கத்தில் இருக்கிறார்கள் சொன்னாங்க உங்களை தேவைப்பட்டால் ஏண்டா நாங்கள் மட்டும் வாழக்கூடாது, மற்றவங்களையும் கொஞ்சம் வாழ விட் ஆ வாழ வைக்கணும்.
வாழ வைப்போம்.
அப்போ அப்படி இருந்தும் கூட நாங்கள் சொன்னோன்னே பக்கத்தில் இருக்கிற ஆக்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விறகுகளை கொஞ்சம் நெட்டு வட்டி கொண்டு போயிருக்கிறேன். வேணா அப்போ உண்மையில் பார்த்தீங்கன்னா உறவுகளே வீடியோ வந்து எதுவாக இருக்க போகிறோன்னு சொன்னால் இன்றைய தினம் விறகு தான் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள் விறகுகளை கொண்டே நாங்கள் தேவையான கொண்டு வீட்டை கொண்டு வைக்க போகிறோம்.
ம் ம்
நம்ம என்ன மழை காலம் காஞ்ச விறகுகளை கொண்டு எல்லாம் நாங்கள் கொண்டு செட்டப்பாக வச்சோம்னா மழை நேரங்களில் விறவால் பஞ்சம் இல்லை.
ஆள் வார கடையில் நான் கொஞ்சம் உறவு எடுத்துட்டேன். ஆனால் அதான் திருப்பவும் கூப்பிட்டுருக்கிறேன். என்ன
உண்மையில் பார்த்தீங்கன்னா நான் அப் அப்பா அம்மாவிட்ட தான் போய் நின்றேன். அப்போ அம்மாவும் சொல்லியிருந்தேன் தான் விறகு பொறுக்கிறேன்டா தம்பி, தேவைப்பட்டால் அந்த வீடியோ வந்து ஒரு பதிவு கொண்டு செய்யன்னு சொல்லி. கண்டிப்பாக நைட்டும் கூட நான் சொல்லியிருப்பேன் வீடியோ கொஞ்சம் நாங்கள் இனிமேல்னு சொன்னாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணுறோம், தொடர்ச்சியாக போடுறோம். என்ன தசிங்குட்டி இப்போ நார்மலாக தொடர்ச்சியாக வீடியோ போடுறாள் என்ன நன்மை?
ம் நல்ல இடம்.
ம் என்ன அதான் என்னதுக்கு நல்லது?
முடி கிடக்கு.
ஓ இப்போ வீடியோ பார்க்குற ஆக்களும் வந்து எங்களை பேச மாட்டேனே என்ன ஒவ்வொரு நாளும் வீடியோ போடாட்டா. இப்போ நார்மலாக வந்து பள்ளிக்கூடம் நீங்கள் போகாட்டா யார் உங்களை பேசுகிறது?
டீச்சர்.
ஆ பார்த்தீங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து வீடியோ வந்து போடாட்டா எங்களை யார் பேசுகிற? வீடியோ போடாட்டா
ம் குடவல்.
உறவு
ஆ உறவுகள் வீடியோ பார்க்குற உறவுகள் பேசுவேன். என்னடா ரூபன் ஒரு நாளைக்கு ஒன்று ஒரு நாளைக்கு என்ன வீடியோ போடுறேன்னு என்ன சொல்லக்கூட தலைமுடி போட்டே இல்லையா பிள்ளைங்க அப்பா எங்கே போட்டார்?
வேலை.
வேலையை போட்டார். சரி ஓகே, எங்கே சேனலுக்காரன் பெஸ்ட்டம் பாரு. நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்றது நல்ல ஒரு ஆதரவாக இருக்குது. உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டோ என்னமோ தெரியலை, கழிச்சு கொண்டு போய் குரல் கொஞ்சம் ரப்பாகுது, என்னமோ தெரியலை. இன்றைய கூட பார்த்தீங்கன்னா எங்களுடைய யார் வீடியோ கேமராமேன் சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லிடவா
ஓ
உங்களுக்கும் கொஞ்சம் பரவாயில்லை போல என்ன. அதாவது விதுசண்டை தம்பி தான் வந்து வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கிற. உண்மையில கேட்ட உடனே வந்து ஒரு பதிலுமே இல்லை. வேறு யாரும் சொன்னால் பஞ்சுப்படுவாங்க, நீங்கள் கதைக்கிறதுக்குன்னா அவங்கள வீடியோ எடுக்கணும்னு உண்மையாக சொல்லியிருந்தார். அது பிரச்சனை சொல்லணும்னா நான் பாருன்ற மாதிரி. ஆனால் ஒரு கொத்தொன்று வேண்டி தர சொன்னவன் நான் வீடியோ போட்டாலே அவ்வளோ வருதோ தெரியலை. அப்படி சிக்கன் கொத்தோ அத்தி.
என்ன கத்து மாட்டு ஓச்சோ முட்டை கொத்தி சாப்பிடுறீங்க.
சரி ஓ இப்போ நாங்கள் நார்மலாக இப்போ பிறகு வந்து கொஞ்சம் வெட்டுவோமே, அப்படியே போவோமே. வாங்க, நீங்களும் பாருங்களோ வாங்க
இங்கே பாருங்க, அதுக்குள்ளேலாம் இவ்வளோ உறவு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள்
கிட்ட வந்து காட்டும்.
இங்கே பாருங்க, எவ்வளோ உறவு நான் எடுத்து வச்சிருக்கிறேன்.
கத்தி இல்லையாம்மா? கத்தி
ஆ கவனம் தள்ளுவாங்க.
கத்தி இல்லையாம்மா?
கத்தி இருக்கு, உள்ளே கொண்டு போயிட்டேன்.
கத்தின்னு உடைக்கலையா?
எடுத்து கொண்டு வாங்க.
எடுத்துன்னு வாங்க கத்தியை போய்.
சரி, நான் கத்தி எடுத்து கொண்டு வரேன்.
கத்தி எடுத்துன்னு தான் இப்போ இந்த கட் இந்த பீஸ் பீஸாக வெட்டலாம்.
ஓ, நான் எடுத்த பிறகுகளை காட்டுங்க.
ஆ போங்க, ஆ காட்டுறேம்மா. கிட்ட வந்து கிட்ட வந்து கிட்ட வாங்க.
அந்த பகுதி அந்த பகுதி
செல்லக்கூடிய எதால் போவோம்? அதால் போவோமே, அதால் போவோமே. உண்மையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு பெரிய ஒரு காணி. உண்மையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு அஞ்சு அஞ்சு பிறப்பு மாதிரி இருந்தாலும் இந்த காணி வந்து வரும். நான் இப்போ நார்மலாக ஐயா வந்து கேட்டிருந்தேன், ஐயா இந்த காணி வந்து விற்கிற ஐடியா இருக்குன்றதில்ல. ஐயா சிரித்தார். இந்த ஃபேருக்கு வந்து சில நேரங்களில் ஆள் விற்பார் போலாம் கிடக்கு. விற்க போகிறேன்னு சொன்னாலும் நாங்கள் வேண்டுற அளவுக்கு வசதி இல்லை, எங்களுக்கு தேவையில்லை. நார்மலாக அப்படியே போவோம். சரிதானே தசுங்கட்டி கவனமா. உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கும் பொழுது இந்த உறவை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ தெரியலை, சும்மா அந்த மாதிரி தான் ஐட்டியும் தெரியுமோ. இங்கே அம்மா அந்த விளையாட்டு இங்கே காஞ்ச உறவு இல்லாமல் பொறுக்கி பொறுக்கி வச்சிருந்த காஞ்சி இங்கே இதெல்லாம் கத்தியாலாம் வெட்டோன். சரி நார்மலாக இப்போ பார்த்தீங்களா அங்காலையும் பார்ப்போம் வாங்க மினிஸ்டர். ஆனால் மழை தண்ணி இல்லையேன்னு சொன்னால் அந்த பின்னே டைமிலெல்லாம் சும்மா கதிரையில் போட்டு இட்டுக்க கொள்ள எல்லாம் வேறு லெவலில் இருக்குமேன். ஓய் வெயிலோ பார்த்தீங்களா, சரியான மாதிரி வெயில் பார்த்தீங்களா.
இனிமாமா வெயில். ஆ
நார்மலாக பேக்ரவுண்டாக திருப்பி காட்டுங்க எப்படி.
இங்க பாருங்க.
ஆனால் முந்தியெல்லாம் இதுக்கு வந்து கொஞ்சம் பாம்புகள், இப்போ ஜேசிபிட்டியில் துப்புராக்கணும்னா பாம்பு அங்கேயே தெரியாது. என்ன சொல்ல குட்டி
அள்ளி கொண்டு போயிட்டு ஆ
அப் ஆ அப்பாவோ தாங்க, நான் பட்டுட்டேன் கத்தியாலே.
எட்டும் கொஞ்சம் பாருங்க, எவ்வளோ அப்புறம் அதை எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ
இதில் இருக்கிறது, அங்கே அதில் இருக்கிறது, அங்காலையும் இருக்குது.
அப்போ ஒரே வாக்கில் போட்டு போட்டு தரட்டே.
ஓ போட்டோம். இதில் அடுக்கி விட்டால் நாங்கள் கொண்டு போவோம்.
ஆ கொண்டானேம்மா.
எடுத்து எடுத்து போடுங்க. இங்கே நான் எடுத்து வச்சு அதை எடுத்து கொண்டு வா.
இது என்ன சின்ன வெட்டணுமா நம்ம?
க கணக்காக இருந்தால் ரெண்டாம் முடியும்.
நான் கொண்டு போடுறேன் நான் கொண்டு போடுறேன்.
என்ன செல்லக்கொட்டி நீங்கள் கொண்டு போக வேண்டாம், நில்லுங்க. சும்மா அடுப்பில் வைக்க சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும் செல்லம்மா. சரியோ? அப்படி வெட்ட பார்த்தியோ?
கா கால் முடிஞ்சிடு.
ஆ அஞ்சு கால் முறிஞ்சிட்டேன். அது இது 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 காஞ்சி இது எரியும்.
ஓ அப்படி அதில் அடுக்குங்க. அப்படி
ஆத்து ஒன்று மிச்சம் போடுற பிளான் இல்லை போலங்க.
எல்லாம் எரிக்கிறதுக்குரியவ்வளவுதான்.
இப்படி வைக்கலாம்
ஓ என்னென்ன மாதிரி வைக்க போறீங்களோ அப்படி அப்படி வைங்க.
கொஞ்சம்.
சசின் இதில் ஊஞ்சல் ஆட போறீங்க. இங்கே இதில் ஊஞ்சல் ஆட.
நேற்றாள் ஊஞ்சால் இதில் ஆடினவர் இல்லை, அது கொஞ்சம் கட்டம் கிடக்கு.
இங்கே வாங்க வாங்க.
நேற்று ஆடினவர் க கிடக்கு கட்டம். நேற்று நான் பதிவு செய்யலை.
அப்போ இப்போ வெண்ணியனோட இருக்கிறோம்.
இல்லை அப்புறம் விழுந்து விழுந்தாலும்மா நேற்று நான் நின்று நான் பக்கத்தை
ம்
எங்கே புறா புறா விழுந்துடும், கவனம் பிடிங்கம்மா.
விடண்ட
மாமா நிற்கிறேன் தானே.
அதான் விழுந்தா விழுந்தா நாங்கள் உங்களை நாங்கள் எங்களை சொல்ல மாட்டோம், நீங்களாம் ஏறுனேன்னு சொல்லுவோம். சரியோ?
நீங்களாம் யாரு? நீங்கள் யார் ஏற்றி விட்டது?
இதுவும் என்ன இதுவும் மட்டும்
ஏன் அது இருக்கட்டும் வேண்டாம்.
இது காட்ட வேணாம், ஊஞ்சால் காட்டலாம் வேணாம்.
ம் ஊஞ்சா கட்டி ஆடுங்க. கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் அங்கே எங்கே போகிற போகிற அதில் மற்றெல்லாம் காஞ்சிட்டு.
அடுக்குங்க, எல்லாம் அடுத்து அடுத்து போடுங்க.
ஆ ரைட்.
அந்நியோட்டாரிங்க தேடி
தன்னை காட்ட வேண்டாம் வீடியோவில் தெரியும்.
ஏ ஏனுங்க
கத்தியாட்ட கத்தி நல்ல கூறாக தான் கிடக்கு.
ஓ சென்று தோச்சு
ஆ அப்புறம்
இதை பாருங்க, ஜேசிபி அந்த வழியா வேரோடையா பிடுங்கி தந்துட்டு காஞ்ச பிறகு.
அதான் என்ன.
ம்
ஆனால் பார்க்குறவ என்ன நினைக்கிறேன், என்னடா உறவு இருக்கிற வீடியோ பதிவு செய்கிறாங்கன்ட்டு.
என்ன செய்கிறது? எங்களுடைய தேவைகளைத்தான் நாங்கள் எடுக்கிறோம்.
அதுதானே.
இதுவும் எங்களுடைய தேவைகள் தான்.
நல்ல விட வேணும்.
ம் முள்ளு முள்ளு தான்.
ஆனால் கொஞ்சம் சரியான முள்ளு முள்ளாக கிடக்கு,
ஆனால் நல்ல விளக்கு மாதிரி இருக்கும்.
விளக்கு மாதிரியோ.
ஓ நல்ல விளக்கு மாதிரி.
இது முறுக்கையில் இது இது முள்ளு குத்தினாலும் கையில்.
இந்தாங்க, இதையும் பற்றி தாங்க.
கவனம் மெதுவாக வைக்கணும். ஏன் கவனம் வந்து சொன்ன ஆண்டவர் நீங்கள் கேட்கலையே.
என்ன இழந்த மாதிரி
அந்த மரம் அந்த கொழுக்கி முள் இருக்கு.
ரைட். உருவ இதை உருவாக்க கொஞ்சம் வேறு வச்சுக்கலாம் போல.
இல்லை நான் கொண்டு போட்டுட்டு வரட்டுமே.
ஓ ரைட், தூக்கிவோமா? ரைட். எப்படி
இப்படி வச்சுக்கொண்டு போவோம். உறவு கொண்டே போட்டுட்டு வாரேன்.
நான் கொஞ்சம் கொஞ்சம் வட்டி வட்டி வைக்கிறேன் சரியோ? இந்த ஒட்டு வட்டில் வட்டி காட என்ன தானே வினுசு? ஒட்டு வட்டில் ஒட்டு வட்டில் சச்சின் வெட்டலாம் வட்டில ஒட்டு வட்டில். ஆ வேறா?
ஓடுங்க. ம்
ஓ ஒரு வட்டு அங்கே அடுத்த வட்டு மட்டும் ஒன்று இல்லைங்க சைட்டா. ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு.
ஒன்பது சொல்லு.
அது கத்தி சரி இல்லையா? ஏண்டா ஒரு வட்டில் வட்டிப்பேன் தெரியுமோ?
முடித்த ரெடி முடித்த ரெடி பிடிக்காது.
என்ன செல்லம் முறிச்சா சரி. ஏன்னா உங்களுக்கு என்ன தெரியும் உங்களுக்கு? சச்சின்குட்டி ஆர் புள்ளி ஏற்றி விட்ட உங்க ஏன்டி சச்சி ஏற்றி விட்ட நீ?
அக்கா இருக்க வேணும் சொன்ன
உங்களுக்கு பயம் இல்லையோ இப்படி இருக்க?
உங்களுக்கு
இப்படி இங்கே இப்படி இப்படி ஆடுங்க அக்கா, இப்படிக்க இப்படி ஆடுங்க, இப்படி இப்படி ஆடுங்க இருக்கா?
குரங்கு மாதிரி போங்க, பயமா இருக்கு. குரங்கு மாதிரி.
பார்த்தீங்களோ? பயம் இல்லை, ஆடுங்க. கீழே முறியாது ஆடுங்க. ஆ டிண்டிக்கா டிக்கா எப்படி இது பிள்ளை ஊஞ்சால் என்ன? கண நல்லா ஆட்டக்கூடாது, முறிஞ்சால விழுந்துடும்.
ஓ
இது பார்த்தீங்களா கட்டஞ்சு டட்டடாய்.
ஆனா உராக முடிக்கிறது அவ்வளோ கஷ்டம்.
தச்சுங்குட்டி இப்போ பாவம் தச்சுங்குட்டி கேப்பமா. தச்சுங்குட்டி இப்போ என்னத்துக்கு வந்த நீங்கள் இதில்?
உங்களோட ஓடி இருக்கிற
ஆ வேறு என்னத்துக்கு வந்த நீங்கள்?
அம்மம்மாவோட உடாவு கூடாது.
என்னத்துக்காண்டி விரவு பொறுக்கி கொண்டு போகிறீங்கள்?
அம்மம்மா பாவம்.
ஏன்
அம்மம்மா கிடையாதா?
ஏறாதோ அதுக்காண்டி தான் வந்து நீங்களே உறவு பொறுக்கி கொடுக்குறாக்கு. இப்போ விரவு விலையோ விலை குறைவோ?
கூடாது
குறைவோ கூடவோ?
கூட
விலை கூட என்ன? அப்போ இன்ஜினியர் இருக்கிற பக்கத்து வீட்டு காணிகளுக்கு விரவுகள் பொறிக்கினா கொஞ்சம் மிச்சம் என்ன எங்களுக்கு? என்ன என்ன மிச்சம்?
கொஞ்சம் மித்தம்.
என்ன என்ன மிச்சம்?
ம் ஓ
காசு மிச்சமோ? ஆ இதை ஆட்டு உடுப்பு போட்டுக்கிங்க மேல.
ம் எந்த எந்த
ஆ தசியாவை தொட்டு பாருங்க, என்ன டிஷர்ட்னு பாருங்க.
ஒரு
போப்பி போப்பி என்ன டிஷர்ட் போடலையே? திருப்பி திரும்ப போப்பி.
ஆ பாப்பா நீங்கள் என்ன? ஓகே, நீங்கள் கூட போட்டுக்கிங்க. அப்போ பள்ளிக்கூடமெல்லாம் லீவு தானே? என்ன
ஓ
ஆனா ஒரே
புறன் புள்ளியோட கேட்குற நீங்களோ? தச்சுக்குட்டி புறன் புள்ளியோட கேட்குற நீங்களோ?
இல்லை
பிள்ளைங்க அம்மாவுக்கு பிடிக்குமோ அப்படி வறுமையோட ரெண்டு வீடியோ எடுத்தா? இந்த வீடியோ பார்க்குறார்கள் பேச போயினான்.
இல்லை.
என்ன தச்சுக்குட்டி எல்லாம் வறுமையோட வீடியோ எல்லாம் எடுத்துக்கான் ரூபா ரெண்டு தச்சுக்குட்டிக்கு பேச போயினான். உடுப்பு மாற்றிக்கிட்டு பாருங்களோ, பின்னால் பார்க்க பயமாக கிடக்கும், விழுந்து போடுவீங்களண்டு. ஆ சரி சரி, இப்போ தசியாக ஆட்டக்கூடாது என்ன?
உப்பு காட்டுவா.
சாப்பிட்டீங்களா இன்றைக்கு?
ஓ
சரி, இந்த அம்மம்மா பா என்ன உங்களுக்கு கணக்கு உறவு இல்லை கிடாக்கு அங்கால என்ன
அவளாத்தே முறிக்கையில கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா முறிக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் அமுறிப்போமே. சரி, இப்போ நாங்கள் விளக்கிடுவோமோ? பிள்ளைய ஊஞ்சால ரக்கட்டும், தசியாக ரக்குவீங்களே. ஆ கண்டுபிடிச்சி தூக்குங்க தச்சுக்குட்டியை, கண்டுபிடிச்சி கவனம் தூக்கணும், ரெண்டு கையிலும் பிடிக்கணும். ஆ ரைட் ரைட் சரியா.
கையில்
எங்க போறீங்க?
செல்லக்குட்டி என்ன செய்றீங்க?
அம்மம்மாக்கு இந்த ஒன்று உழுக்க போறேன்.
அம்மம்மா உறவு கொண்டே உள்ளுக்க போட போகிறீங்களோ? ஆ சரி, எங்கே உடுப்புங்க பிள்ளைண்ட? ஆ ஜாக்கலஞ்ச் எங்கே போகிறீங்க நீங்கள்? பிறகு பக்கத்து வீட்டுக்கார காணிக்க இருக்கிற உறவெல்லாம் பொறிக்கொண்டே களவெடுக்கிறீங்க என்ன? அம்மம்மாங்க.
அம்மாங்க உறவு.
ஆ அம்மா காணிக்கார ஐயா வாராரா? என்னவா? ஆ என்னதுக்கு பொலிஸ்காரனோடையோ? ஆ
தகவல் அறிவிச்சிட்டீங்களா?
என்னண்டு உதாரணம் உங்கள்கிட்ட குணங்களை காட்டுருக்கிறது என்ன? கொஞ்சம் மழை விட்டால் காணும் உடனே வந்துருவியல். சில கொட்டிச்சு அம்மானா இந்த வறுமையோட படிக்கல் நின்றா ஒரு வடிவு தானே என்ன? எங்கெல்லாம் போறீங்க கட்ட புள்ளே பொம்பளையும் தர மாட்டாங்க வறுமையோட தெரிஞ்சா சச்சின் ஆட்டா படிக்கல்
நான் நல்லா
காஞ்சிட்ட ஒரு அவள் கொஞ்சம் காலத்துக்கு பிற பிரச்சனை இல்லை, சிலவு மிச்சம்.
தண்ணியை விடாவா கடை தண்ணியை கிடக்க விடாவு.
முறை தண்ணி ஆக்கிடா இருக்கும், தண்ணி ஆக்கிடாக்குறதா தூக்காதேங்கோ.
ஓ
அம்மம்மா தூக்குறேனே நவுத இருக்காதே.
சச்சின் குட்டியாக்கா பாப்பம் பிள்ளையாக்கா மொத்த காட்டுங்க. சே வடிவாத்தான் கிடாக்கு. ஒரு பாட்டுன்னு படிச்சு விடுங்க
அம்மா வாங்க.
மச்சான். மச்சான் சரி, இப்படி நாங்கள் உறவுகளை பட்டி கொண்டு இருந்தால் சரி வராது.
ம்
நிறைய உறவுகடாக்கு சரிதானே? இப்போ நான் அம்மாவுக்கு வந்து சமைக்கவே இல்லை வேணும். நான் இப்போ மார்க்கெட்டுக்கு போட்டுற போகிறேன் சந்தைக்கு. என்னத்துக்கு போக போகிறேன்?
நாக்கள்
ஏன்?
மீன் வாங்க.
ம் அது உங்களுக்கெல்லாம் தெரியுது என்ன மச்சான்?
ரைட், சரி, ஓகே உறவுகளை. உண்மையில் பார்த்தீங்கன்னா பொய்யுக்கான மாதிரி இல்லை, உண்மையில் மழை காலங்களில் கண்டிப்பாக விறகுகள் எல்லாமே வந்து வேணும். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் இப்போ சந்தைக்கும் போகணும். ஏன்டா அம்மாவுக்கு வந்து சமைக்கிறதுக்கு. இப்போ நார்மலாக கொஞ்சம் கொஞ்சம் விறகு தான் கொஞ்சம் போட்டாச்சு உள்ளக்க. பார்த்தீங்கன்னா நிறைய விறகு விறகு கொஞ்சம் இருக்குது. இப்போ அம்மா கொஞ்சம் நேரம் பொறிக்கொண்டே போடட்டும். ஏன்னா நான் வந்து மார்க்கெட்டு போய் மீன் இல்லைன்னா இறால் எதுவும் வேண்டி கொண்டு வரணும் சமைக்கிறது, சரிதானே? ஏன்டா அவன் மினுசு இந்த மோகம் கொஞ்சம் கருத்து போச்சு. சரியா கவலையாக கிடக்கு. ரைட்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் புறம் எல்லாம் பொறுக்கிட்டு வந்து இப்போ நாங்கள் இறால் குழம்பு சமைப்பது எப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இறால் அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வச்சிருக்கிறேன். ஆனால் இறால் ஒன்று நோண்டி இல்லை. இங்கே பாருங்க வந்துக்கிட்ட, இங்கே பாருங்க நல்ல பெரிய இறால். இங்கே பாருங்கோ நல்ல பெரிய இறால் வாங்கியிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, உள்ளி, புளி, பால், அங்கால பெருஞ்சீரகம், எண்ணெய், வெந்தயம் எண்ணெய் எல்லாமே இருக்குது. நாங்கள் இப்போ இறாலை வடிவாக நோண்டி எடுத்துட்டு கறி சமைப்பது எப்படி என்னதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆளை பாருங்க, சசிங்குட்டி மேலே ஏறிட்டார். தான் சமைக்கும் போது தான் பார்க்க போகிறாரா. இங்கே பார்த்தீங்கன்னா இறால் நோண்டிட்டு வந்துட்டான்.
அக்கா இருக்கட்டும் மூங்கோன் இல்லை.
எங்கே எங்கோ அதில் வேண்டாம், இஞ்சால எல்லாமே தூக்கி கொண்டு வந்துட்டேன். டக்குண்டு கிட்டி எல்லாம் போடுவோம்னு சொல்லி இஞ்சால சட்டி வச்சுட்டோம். சூடாகிட்டது, எண்ணெய் விட போகிறோம். தேவையான அளவு எண்ணெய். சசின் என்ன தேவை?
ஒன்று
தேவையான அளவு எண்ணெய்.
ஒன்று
நீங்களே இதில் இருக்கிறீங்க.
நீங்களாம் நேற்று விட்டுருங்க.
அப்போ இறங்குங்க, வாங்க. ஏனுங்க வாங்க, இறங்குங்க. நேற்று விட்ட இருக்கிறதே வாங்க. நேற்று இறக்கி விட்ட பிள்ளைய ஏ
இருக்க போறேன்.
இருக்க போகிறீங்களா?
சட்டி கீட்ட ஆயிட்டோம்.
இங்கே பாருங்க, நாங்கள் பொறிக்கின விறகு என்ன மாதிரி எரியுதுண்டு பாருங்க, விளக்கு மாதிரி எரியுது. ம் என்ன இப்படி கருப்பாக கிடக்குது? லைட்டை போட்டுட்டுங்க, வெளிச்சம் தெரியும். லைட் போடுங்க. இப்போ என்ன அந்த சட்டியில் வெளிச்சம் தெரியும். இப்போ பாருங்கோ, சட்டி சூடாயிட்டது. நாங்கள் வெங்காயம் போட போகிறோம். இங்கே வந்து பாருங்கோ,
கம்பாவங்க
பம்பா வெங்காயம் தான் போடுறது. பம்பா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை இப்போ போடக்கூடாது. சச்சிங்குட்டி வாங்கோ, ரங்குங்கோ, நம்ம மறக்கி விட்றேன்.
இருக்க போறேன்.
ஏனுங்கோ புகைக்குதே இல்லை? ஆ திடீரென பார்த்தீங்கன்னா செல்வர் ரூபன் வெளியில் போயிட்டார். அதனால் சமைக்கிற இடத்து ஆள் இல்லை. எங்கள்கிட்ட வின்சு குட்டி தான் வீடியோ எடுக்குது. நான் அப்புறம் ஆள் வாங்கினாதானே அப்போ அதே மாதிரி பதிவாக எடுப்போம்னு எடுக்கிறேன். இறால் கறி எப்படி என்ன நாங்கள் எத்தனையோ நேரம் போட்டிருப்போம், இன்றைக்கும் அப்படி ஒன்றை போடுவோம். நல்ல வடிவா வெங்காயம் நல்ல வடிவா வதங்கட்டும். என்ன செய்கிறது?
வதங்கும்.
வதங்கணும். வதங்கினோன்னா பார்ப்போம். இங்கால பார்த்தீங்கண்டா வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டு நம்ம கருவேப்பமில்ல போடுறோம். அதே மாதிரி பாருங்கோ பெருஞ்சீரகம் தேவையான அளவு பெருஞ்சீரகம், தேவையில்லாத வெந்தயம்
அடுத்தது வெந்தயமும் நல்லா இருக்கு.
தேவையான அளவு வெந்தயம். இறால் கறிக்கு வெந்தயம் போட்டால் தான் அதன் சுவையை கொடுக்கும். என்ன சுவையை கொடுக்கும் சசியா சொல்லேன்?
ஆ
வெந்தயமேன் போடுறது
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமே. இஞ்சால பார்த்தீங்கண்டா வெட்டி வச்ச தக்காளி பழம்.
வெந்தயம் தண்ணி குடிக்கிறது.
ஓ வெந்தயத்தை அவிச்சு தண்ணி குடிங்க, எந்த வித விக்கனாம் வராது, உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க. இஞ்சால பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் போட்டுட்டான், தட்டாதேங்கோ. தக்காளி பழம் போட்டு இறால் கறி வச்சால் அப்படி ஒரு டேஸ்ட்டு. அப்படியே இந்த இறாலையும் நாங்கள் போடுவோம். பார்த்தீங்களா இறால். சசியா உப்படுங்கோ, உப்பு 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 போனி இருக்கு தாங்கோ. தேவையான அளவு உப்பு போடுவோம். பால் கொஞ்சம் அவியட்டும்.
இந்தாங்க.
ஒரு சொட்டு எண்ணெயில் பொதி பொதிஞ்சு வெந்தோன்னு தான் பால் விடுவோம். இப்போ மூடி விடுவோம். சரி,
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மாண்ட இறால் கறிக்கு வந்து ஒரு முடிவே இல்லாமல் போட்டு நம்ம என்ன முடிவு கட்டம் எடுக்க மறந்துட்டீங்களே என்ன? உண்மையில் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு அவசரமாக வந்து ஒரு ஆவரங்காலுக்கு போயிட்டு வந்தேன். நான் போனை வந்து அம்மாட்டான் கொடுத்துட்டு போனான். வீடியோ வந்த அம்மா நல்ல மாதிரி அந்த இறால் கறியை காய்ச்சி எடுத்து வைங்கன்னு சொன்னால் வீடியோ எடுக்கிற முருதரம் இல்லை, அதோ இதோ அம்மா சொன்னாங்க. அப்போ வந்து வீடியோவுக்கு வந்து அந்த இறால் கறிக்கு வந்து ஒரு முடிவு இல்லாமல் போட்டு நீங்களே எடுத்துக்கலாம் அந்த முடிவு கட்டத்தை.
வேணாம்,
ம்
எனக்கு செட்டிங்கெல்லாம் தெரியாது.
எப்படி பார்த்தீங்களா? எனக்கு செட்டிங் தெரியா, மரியா கட்ட வேலை யூடியூப் செய்கிற ஆக்கள் வீட்டை பிள்ளைக்கு ஒரு செட்டிங் தெரியலைன்னு சொன்னேன்.
நல்ல புள்ள.
அதுதான் பார்த்தியே நல்ல பிள்ளை தச்சுங்குட்டின கதையை கிடையாது படத்திலிருந்து நான் சொல்கிறேன், நல்ல பிள்ளையா. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா ஒரு வேளை நானுமே இப்போ தான் ஒரு வந்து ஒரு அரை மணி தியாலத்துக்கு முதல் தான் நான் வந்து வந்திருப்பேன். பார்த்தீங்கன்னா நேரமும் கூட ஒன்பது மணிக்கிட்டேயாட்டேம்மா. அப்போ வீடியோ வந்து நாங்கள் இப்போ முடிச்சு கொள்ள போகிறோம். நார்மலாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வீடியோ கொஞ்சம் ஆதரவு தாங்கோ. வீடியோ வந்து எப்படி இருக்குமோ உண்மையில் தெரியலை, பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். எதென்றாலும் ஒரு காணொலி ஒன்று கண்டிப்பாக நாங்கள் பதிவு செய்யணும்ண்டாக்கான்னு தான் இன்றைய தினம் அம்மாவுக்கு இந்த மழை பொழுதில் ஒரு உறவுகள் கண்டிப்பாக வேணுமென்று தான் அந்த வீடியோ வந்து நார்மலாக நாங்கள் வந்து பதிவு செஞ்சுருப்போம். அப்போ இதோட வந்துங்க இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மதிய சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா புட்டு என்ன சாரி புட்டு புட்டு தான் வந்து அம்மா சமைக்கிறேன் இருந்தவங்க. நான் சொன்னேன் ஒரு ஆளுக்கு புட்டு நல்லா இருக்குமென்று பார்த்தா பிறகு பார்த்தா அம்மா வந்து அந்த ஐடியாவிலேருந்து மாறிட்டேன். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா சோறும் இறால் கறியும் கத்தரிக்காய் வெள்ளைக்கறியும் தான் இன்றைய தினம் மதியமாக சமைச்சிருந்தாங்க. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் தான் இப்போ எடிட் பண்ண போகிறேன். அப்போ உண்மையில் வந்து பார்த்திங்கன்னா இறால் கறி அதாவது வந்து இந்த மழை பொழுதில் கண்டிப்பாக ஒரு சில வீடுகளில் எப்படி சொல்கிற அந்த சிலிண்டர்கள் இல்லாத ஒரு தன்மையிலும் இருப்பீங்க. விறகுகள் வந்து கண்டிப்பாக தேவையோ தேவையில்லையோன்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. என்ன தசியா தசியா உங்கள்கிட்ட பகுதியால் எதுவும் சொல்லுங்க. வீடியோ பார்க்குற உறவுகள் உங்கள்கிட்ட த பிறந்த நாள் எப்போ வருது?
ஆளுந்தைக்கு
நாலண்டை கண்டா இன்றைக்கு என்ன கிழமை?
சனி
வியாழக்கிழமை, சனிக்கிழமை. ம் நீங்கள் சொல்லுங்கள், வீடியோ பார்க்குற உறவுகளுக்கிட்ட என்ன சொல்ல கடமைப்படுறீங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
ஓ ஓ பிறந்த நாள் பிறந்த நாளுக்கு நல்ல ஒரு ஆதரவு உண்டாங்க. என்ன வீடியோ நீங்கள் போடுவீல்ல என்ன?
ஆ
ம் வேறு
பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவி.
அப்புறம் என்ன அதுக்கெல்லாம் தெரியுங்க.
அது வந்து இப்போ சனிக்கிழமைன்னு சொல்லணும் இந்த கதையை வந்து.
அதான்.
இன்றைக்கு நான் நைட் சாப்பிட்டீங்களே?
ஓ
ம் என்ன சாப்பாடு?
சோறு.
சோறு. கடவுளை, இரவுலேயே சோறு சாப்பிடக்கூடாது, கொழுப்பு இல்லை இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம். சரி, ஓகே உறவுகளை, இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறேன். என்னமோ தான் நான் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து மறுபடியும் சொல்கிறேன், நான் தான் டவுனுக்கு போகணும். அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோட நாளை தினம் சந்திப்போம்.
பாய்.